Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 46வது சங்கீதம் 11வது வசனம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஏசப்பா நம்ம கூட இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே இல்லை, ஏன்னா அவர் பாதுகாக்கிறவர். ஹல்லேலூயா. தேவ பிள்ளையே, சேனைகளின் கர்த்தர் யாரோடு இருக்கிறாரா? நம்மோடு இருக்கிறார். தேவ பிள்ளை, இந்த உலகத்துல பாவ சிற்றின்பங்களுக்கு மூழ்கி போய் அடிமையாக்கப்பட்டு இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களும் இந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? நீங்களே யோசித்து பாருங்க. கடவுள் என் கூட இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம விபச்சாரம் செய்யறவங்க, வேசித்தனம் பண்றவங்க, கொலைகாரங்க, குடிகாரங்க அதை சொல்ல முடியுமா? ஏசப்பா என் கூட இருக்கிறாருன்னு. ஏசப்பா யாரு? பரிசுத்த தேவன். அவர் பரிசுத்தமான ஜனங்களோட தான் வாசம் செய்கிறார். ஒருவேளை நீங்க இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற நீங்க ஒருவேளை குடி போதைக்கு அடிமைப்பட்டவரா இருக்கலாம். ஒருவேளை விபச்சார பாவத்திற்கு, வேசித்தன பாவத்திற்கு, பொல்லாத மோசமான பழக்க வழக்கங்களுக்கு ஏதோ ஒரு தவறுக்கு அடிமைப்பட்டிருக்கலாம். சேனையின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், ஏசப்பா நம்மோடு இருக்கிறார்னு என்னால இந்த வார்த்தையை சொல்ல முடியல. ஆனா சொல்லதுக்கு ஆண்டவர் எனக்கு உதவி செய்யணும்னு சொன்னா கண்டிப்பா நீங்க எப்பேற்பட்ட பாவத்தில் இருந்தாலும் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுக்கு 100க்கு 100 விடுதலை கொடுப்பார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எல்லாருமே நான் நீதிமான் சொல்லதுக்கு நம்மளை படைத்த ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். யாரு? பாவம் இல்லாத தூய பரிசுத்தர். மீதி எல்லாருமே பாவிகளும் துரோகிகளும். அவங்க எதுல வேணாலும் பாவம், சில சிந்தனைகளோ செயல்பாடுகளோ சரீரத்தோட இருந்துக்கலாம். ஆனா அதுல இருந்து மீட்டு கொண்டு வர தேவனால மட்டும்தான் தேவ முடியும். தேவ பிள்ளைகளே, தேவ பிள்ளை, வசனத்துல பாத்தீங்களா, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஏசப்பா நம்மோடு கூட இருந்தா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனா அந்த உலகத்துல எல்லாத்தையும் மாறி இப்போ கொரோனா வருது. கொரோனா வந்தோடனே அவங்க ஏழைகளுக்கு கொரோனா வராது, பணக்காரர்களுக்கு வரும், இல்ல பணக்காரர்களுக்கு வராது, ஏழைகள் வரும், அப்படி ஏதாவது இருக்குதா? எந்த வியாதி வந்தாலும் பிச்சைக்காரர்களா இருந்தாலும் சரி, அவங்க பெரிய பெரிய கோடீஸ்வரர்களா இருந்தாலும் சரி, இடதரப்பட்டவங்களா சரி, எல்லாருக்கும் வரதான் செய்யும். அப்படிதானே? ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா தேவ பிள்ளைகளை அவங்க ஜீவனை காத்துக்கொள்றாரு. எப்படின்னா வரும், ஆனா அவங்களை ஜீவன் எடுக்கிறதுக்கு பிசாசனால ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா எவ்வளவு ட்ரீட்மெண்ட் பண்ணியும் மரித்து போன எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அப்படி அந்த மத்தியிலும் உங்களை உயிரோடு ஆண்டவர் வச்சிருக்கிறார்ல, அப்ப நீங்க என்ன சொல்லணும்? சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார். என்னோடனா நம்மோடு இருக்கிறார். இந்த செய்தி கேட்டுக்கொண்டு உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவ எந்த காரியத்தை நினைத்தோம் நம்ம கலங்கவே கூடாது. ஏசப்பா நம்ம கூட இருக்கிறார்னா அனுதினம் 24 மணிக்கு நமக்கு ஃப்ரீயா ஆக்சிஜன் தந்திருக்கிறாரு, ஃப்ரீயா சுவாசிக்கிறதுக்கு காத்து தந்திருக்கிறாரு. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் எல்லாம் ஆண்டவர் கொடுக்கிற இரக்கம், தயவு. தேவ பிள்ளைகளை, கிருபை, அவருக்கு கிருபை மேலானது. தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் செய்கிற நன்மை ஒவ்வொரு நாள் நமக்கு எண்ணி முடியாதது. பாருங்க, எத்தனையோ பேர் நிமிர்ந்து நடக்க முடியல, அவங்களால நடக்க முடியல, நிக்க முடியல, தூங்குனா தூக்கம் வர மாட்டது, எவ்வளவு போராட்டங்கள், பிரச்சனைகள். ஆனா அந்த மத்தியில அவங்க இருக்கிறாங்க. ஆனா நீங்க இப்போ நல்லா நடந்துட்டு இருக்கீங்களா? உங்க கண்ணு ரெண்டு நல்லா தெரியுதா? ஹல்லேலூயா. உங்க சரீரம் நல்லா ஒர்க்கிங்ல இருக்கா? அப்ப நீங்க என்ன சொல்லணும்? ஏசப்பா என்னோட இருக்கிறாரு. ஹல்லேலூயா.
மூக்கு இருக்கிறவரை சளி வரும்னு சொன்ன மாதிரி இந்த உலகத்துல நம்ம ஜீவனோடு இருக்கிற வரை ஏதாவது ஒரு வியாதிகள் வரலாம், போராட்டம் வரலாம், பிசாசின் உபத்திரம் வரலாம். எது வந்தாலும் எப்படி வந்தாலும் அது எந்த மலை போல பிரச்சனை கொண்டு உருவாக்கி விட்டாலும் அந்த மத்தியில் நம்ம சொல்லணும், இயேசு என்னோட தான் இருக்கிறார். ஏன்னா நான் உயிரோடு தானே இருக்கிறேன். உயிர் இல்லாததான் பிரச்சனை. என்னன்னா செத்த பைபிள் ஒரு தேவ பிள்ளைகளை பைபிள் ஒரு வசனம் சொல்லுது, செத்த சிங்கத்தை காட்டிலும் உயிரோடு இருக்கிற நாய் வாசி. அப்படின்னா செத்து போன சிங்கம் நம்ம முன்னால படுத்து கிடக்கு, அதுக்கு முன்னால ஒரு நாய் கெத்தா எந்திரிச்சு போய் அந்த சிங்கத்துக்கு முன்னால போய் அதுக்கு மேல நெஞ்சுக்கு மேல காலை தூக்கி வச்சுட்டு இருந்தா எவ்வளவு கெத்தா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த செத்த பிறகு சிங்கமா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய மிருகமா இருந்தாலும் கொடூரமானதா இருந்தாலும் அது வேஸ்ட், அது குப்பையில தான் அள்ளி போடணும், அது பிரயோஜனம் இல்லை. அப்போ அந்த சிங்கத்துக்கு மேல அந்த நாய் உயிரோடு இருந்ததுன்னா அந்த நாய் தான் சிங்கத்துக்கு சமமா இருக்குது. இந்த பிள்ளை ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, இந்த உலகத்துல இருக்கிற வரை ஏசப்பா நம்மோட கூட தான் இருக்கிறார். அதை மட்டும் புரிஞ்சுக்கிடுங்க. எவ்வளவு போராட்டம் வந்துட்டு நீங்க வந்து சோர்ந்து போய் ஒரு இடத்துல நம்ம சுருண்டு போய் இருந்துடக்கூடாது. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் திங்கக்கிழமை தொடங்குச்சுன்னா எப்படி ஞாயிற்றுக்கிழமை வருமா இல்லையா? திங்கள் போனா செவ்வாய் வரும், புதன் வரும், வியாழன் வரும், வெள்ளி வரும், சனி வரும், ஞாயிற்றுக்கிழமை வரும், எல்லா நாளும் வரும். அதனால நமக்கு ஒரு ஒரு கீழ் நோக்கி ஒரு சர்க்கார் நம்ம ஒரு அந்த சருகி போன வழுக்கி போன சூழ்நிலையில உங்க பிரச்சனைகள் இருந்தாலும், ஐயோ நான் விழுந்து விட்டேனே என்கிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கண்டிப்பா ஒரு நாள் நம்ம மேலே எழும்பி வரதான் செய்வோம். இந்த உலக மனுஷன் சொல்லிட்டு இருப்பாங்க, உன் கூட ஆண்டவர் இல்லை, ஆண்டவர் இருந்தா ஏன் இவ்வளவு கஷ்டப்படுற, உன் தேவன் ஏன் உன்னை கைவிட்டுட்டாரா, ஏன் இவ்வளவு கஷ்டமான நெருக்கடியில இருக்குன்னு கேட்பாங்க. தேவ பிள்ளையில ஒரு பழஞ்சொல்லி சொல்லுவாங்க, ஆணைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கும் ஒரு காலம் வரும். இன்னொன்னு புரிஞ்சுக்க, ஒரு குட்டி ஒரு கதை சொல்றேன், இது உங்களுக்கு எல்லாத்தையும் தெரியும். என்னன்னா, ஆமையும் முயலும் ஒரு பந்தயம் வச்சுதான். அந்த ஆமையும் முயலும் பந்தயம் வைக்கும் போது முயல் செஞ்சுதான், நீ எல்லாம் எனக்கு ஒரு மேட்ரா, என்ன எல்லாம் ஒரு விஷயமா, உன்னால ஈஸியா நான் ஜெயிச்சுட்டு வந்துட்டேன். ஆமா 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 என்ன சொல்லிச்சு, ஆமா ஆமா நீ கண்டிப்பா என்ன ஜெயிச்சிருவா, நான் அப்படி பொடி நடையா நடந்துட்டு வரேன்னு போச்சா. ரெண்டு பேரும் போனாங்களா. முயல் எங்கிறது ஒரு செகண்ட்ல கிலோமீட்டர் தாண்டி அங்க போயிட்டு இருக்கு. அங்க போய் ரெஸ்ட் எடுத்து இனி ஆமை வரணும்னா எப்படி ஒரு 3 மாசம் கழிஞ்சுதான் வந்து சேரன்னு சொல்லி படுத்து தூங்கிட்டு, ஆமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு நாள் 2 நாள் நடந்து உருண்டு உருண்டு வந்து கடைசியில அந்த முயலையும் தாண்டி அதுக்கு எல்க கோட்டையில ஜெயிக்கக்கூடிய இடத்துக்கு போய் சேர்ந்துட்டு, ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் திரும்பி முயல் பார்த்தது, ஐயோ என்ன ஆமை வரல, ஒருவேளை ஆமை இன்னும் வர்றதுக்கு இன்னும் 2-3 மாசம் ஆகும்னு சொல்லிட்டு அந்த எல்கைக்கு போனா அங்க இந்த முயல் எல்கைக்கு போகும்போது அங்க ஆமை வெற்றி கொடியோடு நிக்குது. ஹல்லேலூயா. தேவன் நம்மோட கூட இருந்தா அந்த உலக மனுஷன் சொல்லுவான், யாரும் எல்லாரும் கடவுள் உங்களோட கூட இருக்கிறாருன்னு சொல்றீங்களே, நீங்களே இவ்வளவு கஷ்டப்படுறீங்க, இவ்வளவு வியாதியில இருக்கிறீங்க, உங்க குடும்பத்துல பிள்ளைகள்லாம் நல்ல ஒரு படிப்பு இல்லை, ஒரு உயர்வு இல்லை, உங்க பிள்ளைகளுக்கு வேலை இல்லை, அப்படி இப்படி நிறைய பிரச்சனை கொண்டு வராங்களா, உங்க பிசினஸ்ல லாஸ், நீங்க தெய்வத்தை உண்மையா வழிபடுறீங்க, ஆனா உங்க தொழில் ஏன் முன்னேற மாட்டேது அப்படிலாம் கேட்கறாங்களா? தேவ பிள்ளைகளே ஒண்ணு புரிஞ்சுக்கிடுங்க, ஆட்டுக்குட்டிக்கும் கழுதைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஆட்டுக்குட்டி ஆடு வளர்ப்பாங்க ஒரு வீடுகள்ல, அதே மாதிரி கழுதையும் வளர்ப்பாங்க. அந்த காலத்துல கழுதை எதுக்குன்னா பொதி சுமக்க, இவங்க துணியெல்லாம் துவைச்சு குளத்துல இருந்து குளிச்சு முடிச்ச உடனே அந்த துணியெல்லாம் என்ன செய்வாங்க, அதுக்கு மேல அந்த வெயிட் எல்லாம் கொண்டு வச்சு வீட்டுக்கு கொண்டு வராங்க. இல்லை இங்கிருந்து தொழிலுக்கு போகும்போது அதுல வெயிட் எல்லாம் தூக்கி வச்சு கூட்டிட்டு போவாங்க. அப்படி முந்தைய பழைய காலத்துல, இப்ப அது கிடையாது. அப்படி இருக்கும், அப்படி கூட்டிட்டு போவாங்க. ஆனா ஆடை எதுக்கு வளர்ப்பாங்க தெரியுமா?
அப்படியே ஒரு கிறிஸ்துமஸோ ஒரு தீபாவளியோ ஏதோ ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் வந்தோடனே ஆடை என்ன பண்ணுவாங்க, அது ஒரு நல்ல இலை தலைகள்லாம் போடுவாங்க, நல்லா வாழைப்பழ தொழில இருந்து என்னென்ன சாப்பிட முடியுமோ அதுக்கு கொடுப்பாங்க. ஆனா தீபாவளியோ கிறிஸ்துமஸோ தொடங்கிட்டா அதுக்கு என்ன ஆகும், அதுக்கு 2-3 நாள் கழிச்சு அதை அடிச்சு கசாப் பண்ணிடுவாங்க. குடும்பத்துல எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்கிறது வரை நம்ம இயேசப்பா பிள்ளைகள் எனக்கு வாழ்க்கை என்னது, கஷ்டம், நெருக்கடி, போராட்டம் எல்லாம் இருக்கும். நம்ம இந்த ஒரு கழுதை இருக்கு பாத்தீங்களா, கழுதையை மாதிரி எல்லாம் நினைப்பாங்க. கழுதையை பார்த்தோன்னே ஓ இது ஒரு கழுதை தானேன்னு ஒரு அற்பமா நினைப்பாங்க. ஆனா நிறைய வீடுகளை நிறைய இடங்களை பாருங்க, கழுதையை பார்த்தா அவங்களுக்கு ஐஸ்வர்யம் வரும்னு போர்டு போட்டிருக்காங்க. இந்த பிள்ளை ஆண்டவர் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில போராட்டம் பிரச்சனை எது இருந்தாலும் கழுதை போல நம்ம வாழ்க்கையை உருண்டு உருண்டு ஆமையை போல நம்ம உருண்டு உருண்டு போவோம். ஆனா செத்து போக மாட்டோம். நமக்கு ஒரு காலம் வரும், நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு காலம் வரும், எல்லாத்துக்கும் காலம் வரும்னு சொல்லுவாங்கல்ல. எல்லாம் தேவ சமூக நன்மைக்கே ஆண்டவர் என்ன செய்யறாரு, நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும், நன்மைக்கே செய்கிறாரு. அது ரோமர் 28 நீங்க 8 வாசித்தீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவா நடக்கிறது. உங்க வாழ்க்கையில எது நடந்தாலும் என் தேவன் என் வாழ்க்கையில ஒரு அனுமதிச்சார், ஒரு நல்லது கெட்டது ஏதோ கஷ்டம் நஷ்டம் எதுவா இருந்தாலும் சந்தோஷம் எதுவா இருந்தாலும் என் தேவன் நன்மைக்காகவே செய்கிறார். நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிறது எல்லாம் நன்மைக்கு. தேவ பிள்ளைகளே, இயேசப்பா நம்மோட கூட இருந்தா கண்டிப்பா அந்த உலகத்துல எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் சந்தோஷம் சமாதானத்தையும் கடையில போய் வாங்க முடியாது. இனிப்பான ஜீவிதம், இனிப்பான வாழ்க்கைக்கு தரணும்னா ஏசப்பட்ட வாங்க தேவ. கர்த்தருக்கு பயப்படுவதிலே ஞானத்தின் ஆரம்பம்னு பைபிள்ல சொன்னார் தேவன். அந்த வார்த்தையின்படி ஆண்டவருக்கு நம்ம பயந்த பிள்ளைகள், மனுஷனுக்கோ மனுஷிகளுக்கோ இந்த உலகத்தின் அதிபதிகளும் நம்ம பயரவே மாட்டோம் தேவ பிள்ளைகளே. இந்த உலகம் ஒரு நாள் அழிந்து போவோம். ஆனா ஆண்டவரை நம்புற பிள்ளைகள் இந்த நொடி அழிந்து போனாலும் நான் நித்தியத்துல வைகுண்டத்தை பரலோகத்துல நான் போவேன். அந்த எய்ம், அந்த தாட் உங்க எண்ணத்துல இருந்துன்னா நீங்க இருக்கிற ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமா வாழ்வீங்க. 24 மணிக்கு துக்கமே பட மாட்டீங்க. அந்த துக்கம் நம்மளை என்ன நினைச்சீங்கன்னா, ஒரு யாருக்காச்சும் ஒரு கடன் நெருக்கடி வந்துட்டு, ஒரு பிரச்சனை, ஒரு மரணம், ஒரு துக்கம், ஏதோ ஒரு போராட்டம் வந்துட்டுனா எல்லாரும் என்ன செய்வோம், அப்படியே ஐயோ முடிஞ்சு போச்சு என் வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படியே சாஞ்சி இருந்துருவாங்க. ஆனா ஏசப்பாவை நேசிக்கிற பிள்ளைகள் இந்த உலகத்துல எது போனாலும் திங்கள் போச்சுன்னா செவ்வாய் வரும், புதன் வரும், ஞாயிறு வரும், அடுத்த நாள் வரும், இன்னொரு நாள் நமக்கு இருக்குது. நம்ம தேவ பிள்ளைகளே ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா இருக்கிறவங்க எப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, பிள்ளைகள் வந்து ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னா அப்படியே பூ மாதிரி அவங்க ஜெயிச்சு ஜெயிச்சு போயிட்டே இருப்பாங்க. அதே இது நீங்க செகண்ட் ரேங்க், தேர்ட் ரேங்க், கடைசி ஸ்டேஜில் போறீங்க, எப்போ விழுந்து போவோம் எப்போ தோற்று போவோம் தெரியாது. அப்படிப்பட்ட ஆண்கள் பெண்களுக்கு அவங்க இருதயம் எப்படின்னா இரும்பு மாதிரி இருக்கும். ஏன்னா 100 தடவை தோத்து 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 எழும்பி எழும்பி கீழே விழுந்து வாழ்க்கையில கீழே விழுந்து எழும்பி கீழே விழுந்து எழும்பி மேல ஸ்டெப் பை ஸ்டெப் பை பிசினஸ் எல்லா காரியம் ஊழியம் குடும்ப வாழ்க்கை எல்லா காரியத்தை படிப்பு எல்லாரும் எழும்பும் போது அப்படிப்பட்ட ஜனங்களை ஈஸியா ஒரு மனுஷன் தோற்கடிக்கவே முடியாது. பிள்ளைகளை எவ்வளவு போராட்டம் வந்தா நம்ம பார்த்துக்கலாம், இதெல்லாம் ஒரு விஷயமா, இது நம்ம ஒரு முடியை போல, ஒரு முடியை இப்படி சொல்லுவாங்களே, ஒரு முடி போச்சுன்னா அவ்வளவுதான், வேற ஒரு விஷயமே இல்லை இந்த உலகத்துல. அதனால இயேசப்பா நம்மோடு கூட இருந்தா நம்ம வாழ்க்கை அனுதினம் சந்தோஷம் தான். நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம சந்தோஷத்தை தான், சந்தோஷமான காரியத்தை கற்றுக் கொடுப்போம். எப்பொழுதும் மக்களை எது இருந்தோ இல்லையோ நீங்க சந்தோஷமா இருங்கன்னு சொல்லிக் கொடுப்போம். அதே மாதிரி நம்ம பெற்றோரையும் நம்ம சந்தோஷமா, அதான் வேதத்துல சொல்லுது, அந்த ஆண்டவர் ஏசப்பா பிள்ளைங்க அவங்க பெற்றோர்ல கடைசி வரை பொண்ணு போல பார்க்கணும்னு. பொண்ணு போலன்னா வசனம் சொல்லுதுன்னா அவங்க தாய் தகப்பனுக்கு நம்ம நீடி ஆயுசு, ஒருவேளை நம்ம ஒரு 80-90 வயசு வரை வாழணும்னா நம்ம அம்மா அப்பா உயிரோடு இருக்கிற வரை அவங்கள என்ன செய்யணுமா, நம்ம கூட தான் வச்சிருக்கணும். அவங்க ஒருவேளை நம்ம கல்ஃபிலோ வெளி ராஜ்யங்களோ வெளி ஊர்லயோ எங்கேயோ நம்ம போயிட்டா கூட அங்கேயும் அம்மா அப்பா தான் கூட்டிட்டு போகணும். ஒருவேளை அவங்களுக்கு சரீரம் சரியில்லை, அவங்களை ட்ரீட் பண்ணி பார்க்கறது ஒருவேளை இந்தியாவில தான் இருக்கும். அப்படி ஒருவேளை அவங்க அம்மா அப்பா இல்லப்பா நீங்க வந்து நாங்க இங்க இருந்துக்கிட்டோம்னு சொன்னாங்கன்னா அவங்க சொன்னாலுமே நம்ம அங்கதான் கூட்டிட்டு தான் போனோம். ஆனாலும் ஒருவேளை அவங்களுக்கு விருப்பம் இங்க இருந்தான்னா விட்டுறலாம், பிரச்சனை கிடையாது. ஆனாலும் நம்ம ஜீவனோடு இருக்கிற வரை நம்ம அம்மா அப்பா நம்ம கூட தான் இருக்கணும். ஹல்லேலூயா. பிள்ளை வசனத்தை அடுத்த வசனத்தை வாசிங்க. அந்த கடைசி போட்டிருக்கு, யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். ஏசப்பாட்டா நீங்க தனிமையா இருக்கும்போது ஜெபம் பண்ணுங்க, ஏசப்பா நீங்க தான் எனக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கீங்க, ஆண்டவரே நீங்க தான் என்னுடைய தெய்வம், ஆண்டவரே உங்களுடைய சமூகத்தை நான் ஜெபிக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக நீங்க செய்கிற தேவன் ஆண்டவரே, நான் உண்மையே நம்பி இருக்கிறேன்னு ஜெபிச்சு பாருங்க. அவர் இந்த வாக்குத்தத்தத்தை போட்டு பேசுவார். என்ன வாக்குத்தத்தம் வாசிங்க. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். அந்த உயர்ந்த அடைக்கலமான தேவ சமூகத்துல, கண்மலையான தேவ சமூகத்துல ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. எங்கள் பரிசுத்த பரலோக தகப்பனே, சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் எங்களோடு பேசினப்பா. ஆண்டவரே நீர், ஆண்டவரே நீர் எங்களோடு இருப்பதற்கு நன்றியப்பா. எங்களை நீர் உயர்ந்த அடைக்கலமா இருப்பதற்கு நன்றியப்பா. இந்த உலகத்தின் உற்றார்கள் உறவினர்கள் ஆண்டவரே மனுஷர்களும் நம் மனுஷிகளையோ நாங்கள் 100க்கு 100 நம்பாதபடி ஆண்டவரே 100க்கு ஒருவேளை 10% நாங்கள் நம்பியிருப்போம், ஆனாலும் 100க்கு 100 அதை மாறிவிடாதபடி நாங்கள் ஆண்டவரே எங்களை படைத்த தகப்பன் உருவாக்கிற உமையே மாத்திரம் நம்பி இருக்கிறது செய்யுங்கப்பா. எந்த சூழ்நிலையும் மனுஷர்களையோ மனுஷிகளையும் நம்பி போகாதபடி ஆண்டவரே, ஆண்டவர் ரட்சகருமாகி உம்முடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபித்து விட்டு எல்லா காரியத்தையும் செயல்படுத்த எங்களை இறக்கம் செய்யுங்க. இந்த நாளில இந்த இடத்துல ஆண்டவரே இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை, செய்தியை கேட்டு பார்த்து கொண்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை எந்த நிலைமையில இருந்தாலும் ஆண்டவரே நீர் அவர்களுக்கு இரக்கம் செய்வீராக ராஜா. எப்பேற்பட்ட போராட்டத்தில் இருந்தாலும் நீர் அவர்களோடு கூட இருந்த அந்த போராட்டத்திலிருந்து ஒரு விடுதலை கொடுப்பீராக. அது வியாதியா இருக்கட்டும், போராட்டமா இருந்தும், பிசாசின் உபத்திரமா இருக்கட்டும், குடும்பத்தில் பிரிவினைகள், பிரச்சனைகள், பிள்ளைகள் நிமித்தம் ஆண்டவர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் உள்ள ப்ராப்ளங்கள் ஆண்டவர் நீக்க முடியாத உள்ள பிரச்சனைகள் எல்லாவற்றிலும் ஒரு விடுதலை கொடுப்பீராக தகப்பனே. ஆண்டவரே உம்முடைய சித்தம் திட்டம் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில நிறைவேற்றுவீராகப்பா. இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவரே நீரே, ஆண்டவரே நீரே அவர்கள் கூட இருந்து யாக்கோபின் தேவன் ஆண்டவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலம் சொன்னது போல ஆண்டவர் நீர் அவர்கள் அடைக்கலமா இருப்பீராகப்பா. ஆண்டவரே உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. நீர் இந்த தேவ பிள்ளைகள், இந்த செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகள் வாழ்க்கையில ஆண்டவர் நீர் கூட இருந்து ஆண்டவர் சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமானவர் என்று சொல்லத்தக்க சாட்சி உள்ள பிள்ளைகளாக வாழ இந்த தேவ பிள்ளைகளை உதவி செய்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.